ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா காளான் கிரேவி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க இந்த கா சூப்பரான
இந்த காளான் கிரேவி செய்யறதுக்கு நான் இந்த மொட்டு காளான் தான் எடுத்திருக்கேன். இதை கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஏழுலேருந்து எட்டு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்குங்க. நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவும் சேர்த்துக்கலாம் வதக்குறப்போ. நானும் ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கூடவே ரெண்டு பழுத்த தக்காளி பழம் சேர்த்துங்க. இதெல்லாம் நல்லா எந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு காமிக்கிறேன். மசாலா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மசாலா எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ரெண்டே ரெண்டு சின்ன துண்டு பட்டு, ரெண்டே ரெண்டு கிராம்பு, இது மட்டும் சேர்த்துங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. இது கூட நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதங்கிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த மசாலா இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிங்க. இதனுடைய பச்சை வாசனைலாம் போகணும். ஏன்னா நம்ம எல்லாத்தையும் பச்சையாக தான் சேர்த்துருக்கோமே. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருந்த காளான் இது கூட சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்தது தண்ணி ஊற்றிடாதீங்க. இதை நல்லா கலந்து விட்டுங்க. ஏன்னா காளான்லேருந்தே தண்ணி வரும். காளான் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது வீட்டிலே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரை அரைச்சி தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதித்து காளானும் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிட்டு அப்படியே இறக்கிட வேண்டியது தான். கலந்து விட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான காளான் கிரேவி தயாராகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.